எல்லா புகழும் இறைவனுக்கே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழை வாழ்த்தியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் போட்சலுக்கும் உரிய துணைத் தலைவர் அவர்களே, போட்சலுக்குரிய இன்றைய பேச்சாளர் ஐயா கவிஞர் ஸ்ரீராம் அவர்களே, வந்திருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ணுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு கவிஞர் ஸ்ரீராம் அவர்கள் என் பயணம் என்ற பொருண்மையில் அழகானதொரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய சங்கத்திற்கு புதியவர் அல்ல. அவர் கவிஞராக இருந்து இன்றைக்கு கவிதைகள் மட்டுமல்ல, இன்றைக்கு உரைநடையில் நாம் சொல்லக்கூடிய கவிதைகள், கதைகள், கட்டுரைகள், நாவல்கள் போன்ற பல்வேறு இலக்கிய உரைநடை சிந்தனைகளை உள்ளடக்கிய நூல்களை, பல்வேறு நூல்களை எழுதிய ஒரு ஆற்றல் மிகு பேச்சாளராக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். தமிழாசிரியராக இன்றைக்கு பல்வேறு தனியார் பள்ளிகளிலே பணிபுரிந்து இன்றைக்கு மாணவர் மத்தியிலே சிறந்த ஒரு ஆசிரியராக வலம் கொண்டு வலம் கொண்டு வந்து கொண்டிருப்பவர் நம்முடைய ஸ்ரீராம் அவர்கள். அவர்கள் இன்றைக்கு உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அடிக்கடி நம்முடைய திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தினுடைய அந்த குளிர்மை அரங்கில் நடத்த நடக்கக்கூடிய அந்த சிறார் இலக்கியம், அதாவது ஒரு அமைப்பினை வைத்து சிறா இலக்கிய கழகம் என்ற ஒரு அமைப்பினை வைத்து அருமையான நூல்களை எல்லாம் பதிப்பித்து பல்வேறு வகையான கவிதை படைக்கக்கூடிய ஆசிரியர்களையும் சிறுகதை ஆசிரியர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய பெரும் பேரு நம்முடைய ஸ்ரீராம் அவர்களை தான் சாரும். அவர் பல நூல்களை இன்றைக்கு எழுதியிருக்கிறார்கள். அதில் சிலர் நீங்கள் பார்த்தால் இன்னமும் நேசிக்கிறேன். நேசிப்பு என்பது காலங்காலமாக நம்மிடத்தில் இருக்க வேண்டிய ஒன்று. இன்னமும் நேசிக்கின்றேன் என்ற தலைப்பிலே ஒரு நூலையும், எனக்கு நானே என்ற ஒரு நூலையும், இந்தியாவே உன்னை நான் சுவாசிக்கின்றேன் என்று இன்னைக்கு நாம் அனைவருமே இன்னைக்கு இந்தியாவை நாம் சுவாசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருந்திருக்கிறோம். ஜாதி மதம் பேதம் என்று இல்லாமல் எல்லாமே இன்றைக்கு இந்திய நாடு என் நாடு என்று போற்றக்கூடிய அதே மாதிரி அவரும் இந்தியாவே உன்னை சுவாசிக்கிறேன் என்ற ஒரு கவிதை நூலை அருமையாக எடுத்திருக்கிறார்கள். நடந்தாய், அதாவது நடைமறந்தாய் வாழி காவேரி என்ற ஒரு நூலினை அருகா அருகா படைத்திருக்கிறார்கள். அடுத்து மனிதனை தேடுங்கள், தாலி உடைந்தது, ஒரு சாதாரண ஒரு சாதனை சரித்திரம் என்று பல்வேறு வகையான நூல்கள் எல்லாம்.
அது மட்டுமல்ல, பல விருதுகள். இன்றைக்கு விருதுகள் என்பது சிலரை தான் சென்று சேர்கிறது. அந்த வகையிலே பல்வேறு வகையான விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிறந்த கவிஞர் விருது. கவிதை என்று சொன்னாலே நமக்கு தெரியும், உள்ளத்துள்ளது கவிதை, உண்மை எடுத்துரைப்பது கவிதை, தெல்ல தமிழ் தீந்தமிழ் சொல்வது கவிதை. அப்படி அருமையான கவிதைகள்லாம் சொன்னனால சிறந்த கவிஞர் விருது, சிறந்த ஆசிரியருக்கான விருது, இது எல்லா ஆசிரியரும் கிடைப்பதில்லை, சிறந்த ஆசிரியருக்கான விருது. அடுத்து லயன்ஸ் கிளப்பிலிருந்து ஞான சுடர் விருது, பல்வேறு வகையான விருதுகளுக்கு சொந்தக்காரரா இருக்காரு. அடுத்து சிந்தனை செல்வர் விருது, பைந்தமிழ் பாவலர் விருது, திருக்குறள் உலக சாதனை விருதுகள் என்று சொல்லி பல்வேறு வகையான விருதுகளுக்கு சொந்தக்காரர். இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய சூழலிலே உரைநடை இலக்கியத்தின் சார்பாக என்னதான் நீங்கள் சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, நீதி இலக்கியமாக இருந்தாலும் சரி, அது காப்பிய இலக்கியமாக இருந்தாலும் சரி, அது சிற்றிலக்கியமாக இருந்தாலும் சரி, அது பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சிறந்த உரை இருந்தால் மட்டும்தான் ஒரு சங்க இலக்கியத்தையோ அல்ல ஒரு நீதி இலக்கியத்தையோ அல்ல ஒரு பக்தி இலக்கியத்தையோ அல்ல ஒரு காப்பிய இலக்கியத்தையோ அல்ல ஒரு சிற்றிலக்கியத்தையோ நீங்க படிக்க முடியும். ஆனா உரைநடை இலக்கியம் என்பதும் இந்த புதுக்கவிதைகளும் மக்கள் மனதை வெகுவாக கவரக்கூடிய இலக்கியமாக இன்றைக்கு புதுக்கவிதை உரைநடை இருந்து வருகிறது. ஒரு சிறுகதை மூலமாக அசால்ட்டா ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு நுணுக்கமான செய்தி ஒரு சிறுகதை மூலமா பண மனிதன் சொல்லிடலாம். ஒரு மூன்றே வரிகள் ஒரு கவிதையை சொல்லி இந்த நாட்டினுடைய நிலை அல்ல சமுதாயத்தினுடைய அருமையாக பானா சொல்லலாம். அப்படியாப்பட்ட அருமையான நூல்கள் எல்லாம் படைத்த சொந்தக்காரர் அவர். அப்படிப்பட்ட ஸ்ரீராம் அவர்கள் எப்படியெல்லாம் தன்னுடைய பயணம், வாழ்க்கை பயணம் இருந்தது, எப்படியெல்லாம் நாம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை அருமையாக பேசியிருக்கிறார்கள். அவர்களை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய துணைத் தலைவர் துணைத் தலைவர் ஐயா அவர்கள், கணேசன் ஐயா அவர்கள், நம்மளே அழகாக படம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாபு அவர்கள், அன்பு கணபதி அவர்கள், நம்முடைய பட்டினத்தார் என்று சொன்னாலே இடபாணி சார் தான், அவர் தான். இப்படி வரக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்கள்லாம் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.